ஒன்றை. அவங்க எல்லாம் பூரண பரிசுத்தவான்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது ஆபிரகாம் விசுவாசத்துக்கு இருக்கிறாரு, மோசே சாந்த குணத்துக்கு இருக்கிறாரு, தாவீது இருதயத்துக்கு ஏற்றவரா இருக்கிறாரு. இப்ப இவங்க எல்லாரும் நீங்க பாருங்க, ஏதோ ஒரு விதத்துல தேவனுக்கு மாடலாக தேவன் வந்து நமக்கு அவங்கள மாடலா வச்சிருக்கிறார். ஆனால் பவுல் சொல்றாரு, நான் உங்களை ஒரு சிலரை மாடலாக நான் வச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த மாடலாக வாழ்கிற வாழ்க்கை நமக்கு வரணும். இவங்க எல்லாம் யாரை பார்த்து மாடலா இருக்கிறாங்க அப்படிங்கிறத பவுலை பார்த்து. அதனாலதான் நான் சொல்லுவேன், இன்னைக்கு பவுலினுடைய உபதேசங்கள்ல சபை கட்டப்பட்டிருக்குது. பெரும்பான்மையாக எழுதப்பட்ட புஸ்தகங்கள், பெரும்பான்மையான புஸ்தகங்கள் பவுல் எழுதுறது. காரணம் என்ன? பவுல் வெறும் எழுதுனதுனால மட்டுமே அது அது பவுல் எழுதினால மட்டுமே அது வேதமா மாறி இல்லை. முதல்ல பவுல் தன் வாழ்க்கையை அதை அபியாசப்படுத்துறார். அவர் செஞ்சு பார்த்து அவர் செஞ்சுட்ட சக்சஸ் ஆன பிறகுதான் அவர் சொல்றது வேதமா மாறுது. பிரசங்கம் பண்ற எல்லாருடைய பிரசங்கமும் வேதமா மாறாது. பிரசங்கம் பண்ற எல்லாருடைய பிரசங்கமும் இருதயத்தை தொடாது. அல்லது நம்ம சொல்லக்கூடிய எல்லாமே கர்த்தருடைய வார்த்தையா மாறிடாது. பாருங்க, நம்ம என்ன சொல்றோமோ அதை முதல்ல நம்ம வாழணுமா. அப்படி வாழ்ந்துட்டோம்னா அந்த நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே ஒரு மாடலா மாறிடும், ஒரு வேதமா கூட மாறிடும். எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம். இன்னைக்கு நம்ம எல்லாருமே அதான் ஒரு பெரிய பரிசுத்தவான்.